Bro strike bro. First கேஷ்லேயே மீன் மாட்டிச்சு ப்ரோ. ஃபஸ்ட் கேஷ்லேயே மீன் மாட்டிச்சு. ஒரு ஊக்கு தான் ஏறிச்சு, சின்ன சைஸு. இது கேஷ் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம். குட்டிஸு பாருங்க ப்ரோ, போட்டனே அடிச்சிச்சு. ஒரே ஊக்கு தான் ஏறிச்சு, சின்ன சைஸ். இது ரிலீஸ் பண்ணிடலாம். ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, இந்த மீன் நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். லைக் பண்ணுங்கள் ப்ரோ. ஓகே ப்ரோ, அந்த மீன் விட்டுட்டேன். ரெண்டாம் மீன் ட்ரை பண்ணலாம், மாட்டுதான்னு பார்க்கலாம். ஓகே ப்ரோ, ரெண்டாம் மீன் ட்ரை பண்ணுறேன். இந்த ஃப்ராகில் பார்க்கலாம் மாட்டுதானே.